சின்ன குழந்தைங்களோட ஒவ்வொரு அசைவுமே அழகுதான். அதுங்க சிரிக்கும் போதும் அழுகும் போதும் ஏன் பயப்படும் போது கூட அதை பார்க்கும்போது ரொம்பவே கியூட்டா இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீடியோ தாங்க இப்ப இணையத்துல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. சின்ன பசங்க தங்களோட நிழலை பார்த்து பயந்து அழக்கூடிய இந்த வீடியோ தான் இணையவாசிகள் பலராலும் ரசிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லைங்க. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா அதை கடவுள்கிட்ட போய் சொல்லும்போது எப்படி அந்த பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தாங்க குழந்தைங்களோட முகத்துல சிரிப்பை பார்க்கும்போதும் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே பறந்து போயிருது. பல லட்சம் இணையவாசிகளை ரசிக்க வச்ச இந்த கியூட்டான வீடியோ தான் இப்ப இணையத்துல வைரல் ஆகுது.